சற்றுமுன் வெளியான தகவல், கலைஞர் மகளிர் உரிமைத் தொகையில் அரசு கொடுத்துள்ள ஒரு முக்கியமான தகவல். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் செயல்படுத்தப்படும் இத்திட்டத்தில் என்ன மாற்றம் நிகழ்ந்துவிட்டது என மாநில திட்டக்குழு கொடுத்துள்ள ஆய்வறிக்கையின்படி விளக்கமளித்துள்ளது. மகளிர் உரிமைத் தொகை பெறும் பயனாளிகளின் குடும்ப சூழ்நிலை குறித்தும், தமிழ்நாடு அரசு மாதம் கொடுக்கும் ஆயிரம் ரூபாய் பணத்தை பெண்கள் என்னென்ன விஷயங்களுக்காக செலவு செய்கிறார்கள் என மாநில திட்டக்குழு ஆய்வு செய்தது. அதில் அரசு கொடுக்கும் பணத்தை பெண்கள் வீட்டு தேவையான உணவுப் பொருட்கள், மருந்து பொருட்கள் வாங்குவதற்கு அதிகம் பயன்படுத்துகின்றன என தெரிய வந்துள்ளது. உள்ளூர்களில் தேவைக்கு சிறு கடன்கள் வாங்குவதை வெகுவாக இந்த ஆயிரம் ரூபாய் குறைத்துள்ளது. அதே சமயம் பால் செலவு, மளிகை கடை செலவுகளுக்கு அரசின் இந்த ஆயிரம் ரூபாயானது பெண்களுக்கு பெரும் உதவியாக இருப்பதாக மாநில திட்டக்குழு கூறியுள்ளது. மிக முக்கியமான பெண்களின் சுயமரியாதையை காக்கும் கவசமாக மாறி இருக்கிறது கலைஞர் மகளிர் உரிமை தொகை. முழு வீடியோ லிங்க் கீழே இருக்கு, அதை கிளிக் பண்ணி பாருங்க. மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.